காதுகளினால் ஆண்டவர் ஒரு வார்த்தையை கேட்க பண்ணுகிறாரானால் அந்த வார்த்தை நடைபெறுவதற்கு சூழ்நிலை எதுவுமே இல்லாம இருக்கலாம். ஆனா வேதவசனம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது, எலியாவுக்கு ஆண்டவர் அந்த வார்த்தையை பேசினபடியே ஒரு பெரிய மழையை கர்த்தர் கட்டளையிட்டார். நான் நம்புறேன், கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை உங்களுடைய காதுகளிலே தொனித்திருக்கிறது உண்மையானால், அந்த சத்தத்தை நீங்கள் கேட்டது உண்மையானால், அந்த வார்த்தை உங்களுக்காக கடந்து வருகிறதை நீங்கள் விசுவாசித்தது உண்மையானால், அது உங்களுடைய இருதயத்திலே சந்தோஷத்தை கொடுத்தது உண்மையானால், கண்டிப்பாக ஏழு நாட்கள் ஏழு வருடம் நீங்கள் காத்திருந்து கிடைக்காவிட்டாலும் கர்த்தருடைய வார்த்தை கண்டிப்பாக பொய் உரையவே உரையாது. உங்கள் காதுகளினால் கேட்கப்பட்ட அந்த காரியத்தை கர்த்தர்